திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 29, 13/1/2026 செவ்வாய்க்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 9.
விண்ணகத்தேவரும் நண்ணமுமாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள். விண்ணகத்தேவரும் நன்னமுமாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே, மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே, வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே, வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எண்ணகத்தாய் உலகு குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 9. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படி தோகங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முன்னை திருப்பாட்டில் சிவபெருமானின் உண்மை நிலையையும் அவன் உலக உயிர்களிடத்து கருணை காரணமாக கொள்ளும் மூவகை திருமேனிகளையும் உணர்த்திய ஸ்ரீ மாணிக்கவாசகர் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா எனத் தொடங்கும் இத்திருப்பாட்டில் சிவபெருமானால் உயிர்களுக்கு விளையும் பேரின்ப நிலையின் திறம் நினைவு கொள்வார். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே என இங்கு விளித்தார். குறவரும் ஏற அஞ்சுமலை என்பது போல விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா என்பதிலும் உள்ள உம்மை சிறப்பும்மையாகும். உயர்ந்த வானுலகங்களில் வாழும் தேவர்களாலும் நெருங்கவும் முடியாத மிகச் சிறந்த பொருளாய் விழுப்பொருளாய் இருப்பவன் சிவபெருமான் என்னும் கருத்து இதனால் அறிவுறுத்தப்பட்டது. நன்னவும் என்று கூறுவதனால் நெருங்கவும் மாட்டாத அடையவும் மாட்டாதவர் என்பது பெறப்பட்டது. இவ்வாறு வானுலகில் வாழும் தேவர்களுக்கு நெருங்க முடியாத அடையவும் மாட்டாத ஒரு சிறந்த அரிய உயர்ந்த பொருள் இம்மண்ணுலகில் வாழும் தொண்டர்களுக்கு எளிமையாக அருளின் காரணமாக வெளிப்பட்டு அவர்களை பேரின்பத்தில் சிவானந்த அனுபவத்தில் திளைக்கச் செய்யும் தன்மையுடையதாகும் என்று குறிப்பிடுவார். உனதொழுப்படி யோங்கன் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்றார். இவ்வாறு மண்ணுலகத்தில் வந்து பிறப்பெடுத்தல் என்பது சிவபெருமானது விருப்பின் காரணமாக நடைபெறுவதல்லது உலக உயிர்களின் இச்சை காரணமாக நிகழ்வதன்று. வான்படித்து மண்புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் என்ற திருவாசகத் தொடர் இக்கருத்தினை தெளிவுறுத்தும். மண் திரு பெருந்துறையாய் என்று மீண்டும் சிவபெருமானை உளம் கசிய அழைத்துருகுவதும் குறிப்பு. அவன் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள திருப்பெருந்துறை நிலவளமும் நீர்வளமும் பெற்றிருப்பதோடன்றி உலக உயிர்கள் அருள் பெற வைக்கும் திருத்தலமாகவும் திகழ்கின்றது என்னும் கருத்தினை விளக்க வந்தது. திருக்கோயிலை நாள்தோறும் வலம் வந்து சிவபெருமானை தொழுதெழுந்து அவனுக்கு உகந்த பணிகளை ஆற்றும் அடிமைகளாகும் செம்மாப்பு உடையராதொழின் அவர்களை வழியடியோம் என்றார். பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து அவனடி வணங்குதலை அவர்தம் தொழிலாகும். இவ்வாறு விளங்கும் திறனுடைய அடியவர் மனதில் பேரின்ப ஊற்றென துறந்து இனிமை நுகருமாறு இறைவன் செய்தலின் அன்னகத்தே நின்று கலிதருதேனே என்றார். தேன் ஊனிற்கு மருந்தாய் நின்று நலம் சேர்ப்பதாகும். நாட்டில் அது மருத்துவ பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆதலின் இனிமை சேர்ப்பதுடன் உடலுக்கு நலம் சேர்க்கும் இயல்பும் தேனிற்கு உண்டு. கண்ணகத்தே நின்று கலிதருதேனே என்பது ஒரு நுண்பொருளை உணர்த்தி நின்றது எனலாம். ஈண்டு கண் என்பது ஞானத்தை குறிப்பதாக கொண்டு பொருள்காணின் சிவபெருமான் ஞானத்தை தந்து உயிர்கள் பேரின்பத்தில் திளைக்குமாறு செய்கிறான் என்பது ஆகும். தேன் நோய் நீக்கும் மருந்தாக திகழ்ந்தாலும் உண்ணும் பொழுது கசப்பு தருதலன்றி இனிப்பு தருதலையும் நோக்க வேண்டும்.
கசப்பு மருந்துகளை உட்கொள்ள தேனோடு சேர்த்து உண்ணல் உலகியல் வழக்கம். மேலும் தேன் இனிமையும் நலமும் உடலுக்கு பயப்பதோடன்றி உயிரினை வளர்க்கும் இயல்பும் கொண்டதாகும். எனவே இறைவன் உயிரில் கலந்து தேனாய் தித்திக்கின்றான் என்றும் இங்கு பொருள் கொள்ளலாம். அடுத்து கடலமுதே என்று இறைவனை விளித்தார். தேவரும் அசுரரும் கடல் கடைந்து அமுதம் பெறுவதற்காக. ஆனால் முதலில் வெளிப்பட்டதோ நஞ்சு. கண்ட அனைவரும் அஞ்சியோட சிவபெருமான் உலக உயிர்கள் வாழ வேண்டி அக்கடு நெஞ்சையும் உண்டு தேவரையும் பிறரையும் சாவிலிருந்து காத்தான். திருநீலகண்டனானான். நீலமணி மிடற்றான் என்று சங்ககாலம் தொட்டே அமைக்கப் பெறலானான். பிறர் உய்யும் பொருட்டு கடும் நெஞ்சையும் உண்டு கருத்த கழுத்தினாய் சிவபெருமான் திகழ்வது என்பதே அவனுடைய அளவற்ற அருளின் பரப்பினை காட்டும். சிவானந்தம் என்பது இறுதி வரையில் உறுதி பயப்பதான காரணத்தினால் இரவாமை தருமருந்து என்று புலப்படும் வகையில் சிவபெருமானை கடலமுதே என கட்டுரைத்தார் ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரான் இங்கு. அடுத்து கரும்பே என்றார். கருப்பஞ்சாறு தீஞ்சுவை நிரம்பியது. எப்பருவத்தினரும் விரும்பி குடிப்பது. நோய்கள் சிலவற்றிற்கு மருந்தாகவும் அமைவது. எனவே சிவபெருமானை ஈண்டு மாணிக்கவாசகர் கரும்பே என விளித்தார். திருவிடைமருதூர் தேவார திருப்பதிகத்தில் நாவுக்கரசர் கட்டிப்பட்ட கரும்பினும் இனியன் தன் அடைந்தாருக்கு இடைமருதனே என்பர். விருப்பு அடியார் என் அகத்தாய் என்று மேலும் மாணிக்கவாசகர் சிவபெருமானை குறிப்பிடுவது அன்புடை தொண்டர் கருத்தில் உள்ளவனே என்பதனை குறித்து நின்றதாகும். வீட்டின்பத்தை விரும்பி வழங்கும் சிவபெருமான் தன்னை இமைப்பொழுதும் மறவாது உள்ள தாமரையில் உட்கொண்டு எழுதி வழிபடுபவர் உள்ளத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளி விளங்கும் காரணம் பற்றியதாகும். உலகிற்கு உயிரானாய் என்ற தொடர் உலக உயிர்களுக்கெல்லாம் அவன் உயிராக நாயகனாக விளங்கும் தன்மையை விளக்கி நின்றது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என சிவபிராணத்தில் குறிப்பிட்ட ஸ்ரீ மாணிக்கவாசகர் இங்கும் என் அகத்தாயும் உயிராயும் விளங்கும் சிவனை சிந்தித்து வழுத்துகின்றார். பள்ளி எழுந்தருளாய் என கூறி முடிக்கின்றார். எல்லா உயிர்க்கும் முதற் பொருளாய் உயிர் பொருளாய் விளங்கும் சிவபெருமான் தமக்கு தலைவனாக திகழ்கிறான் என்று குறிப்பிட்டு அப்பெருமானை திருப்பள்ளியை விட்டு எழுந்தருளுமாறு அன்போடும் ஆர்வத்தோடும் வேண்டி நின்றார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.